ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். JayaJothi Body Works truck and trolley channel சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வண்டியோடைய ஒரிஜினல் வீடியோவை நான் இப்போ இந்த கிளிப்பிங்காக போடுறேன், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்க என்ன வண்டின்ட்டு.
It's the future. A game changer. The beginning of a revolution. It's here to electrify your business and multiply your profits. Introducing Mahindra Zeo, the zero emission option.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிக்கப் வண்டி ஒன்றும் டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு வண்டியும், ரெண்டு வண்டியும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பிக்கப் வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18.4 கிலோ வாட்ஸ் அந்த பேட்டரி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7,52,00,000 ரூபா. அந்த பிக்கப்லேயே வந்து இன்னொரு பேட்டரி ஒன்று பண்ணியிருக்காங்க, 21.3 கிலோ வாட்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7,82,000 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 30,000 டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. அதில் வந்து டெலிவரி வண்டி, அதாவது கூண்டு வண்டி, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியில் சேம் தான், 18.4 கிலோ வாட்ஸ் பவர் கொண்ட பேட்டரி. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7,69,000 ரூபா. அதே வந்து 21.3 கிலோ வாட்டு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7,99,000 ரூபா. அதுவும் 30,000 ரூபா டிஃப்ரெண்ட்டில் இந்த வண்டி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. செமி பவர் கேபின் கொண்ட வண்டி இது. ஜான் ஹெட்லைட் கொண்ட ஒரு வண்டி வாகனம். இந்த குரோம் செட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட வீல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 இன்ச்சு. இந்த வண்டியோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார்ஜ் பண்ணிங்கனாக்கா 160 கிலோமீட்டர் போகும்னு சொல்லிட்டு மகேந்திராலேருந்து சொல்லியிருக்காங்க. ஏஐஆரில் வந்து ஏஆர்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஞ்சில் கொடுத்துருக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா 240 கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேட்டரி கொண்ட ஒரு வண்டி இது. பேட்டரியோட ரிலையபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி டு காஷ்மீர் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கிலோமீட்டர் வந்து அந்த வண்டியை ஓட்டியிருக்காங்க. அதே வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலையிலையும் அந்த வண்டியை வச்சு ட்ரையல் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட கிரேடபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 32% கொடுத்துருக்காங்க. அதாவது டீசல் வண்டிக்கே வந்து 20 to 22 தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வண்டிக்கு வந்து 32 கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் சொன்னேன், கொல்லிமலையில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க சொல்லியிருந்தேன். மழை வந்து அசால்ட்டாக ஏறுதுன்னு சொல்லி இந்த வண்டியில் மகேந்திரா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை பேக் கூண்டோடைய கெப்பாசிட்டி லிட்டர் எத்தனை லிட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 5660 லிட்டரு, 750 கிலோ பேலோடு. வண்டியோடைய வாரண்டி இது சொல்லி ஆகணும், 3 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க வண்டிக்கு. 1,25,000 கிலோமீட்டர். இது ரெண்டுத்தில் எது வந்தாலும் வந்து வண்டி கிளைம் ஆகும். வண்டியோட வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 வருஷத்துக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா 25 கிலோமீட்டர், இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்டரி வாரண்டி 7 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. 1.5 லிட்டர் கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட நியூட்டன் மீட்டர் பவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 140 கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் சார்ஜ் போட்டால் 100 கிலோமீட்டர் போகும்னு சொல்லியிருக்காங்க. பவர் வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோ வாட். வண்டியோட டோட்டல் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1675 கிலோ இருக்குது. இந்த வண்டியோட டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாஸ்டிக்கில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹெட்லைட்டுடைய சுவிட்ச். கியர் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா drive mode, reverse, neutral plus eco mode, power இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. டீசல் வண்டியில் குட்டி யானைன்னா டாடா ஏஸை சொல்லலாம். ஈவி வண்டியில் குட்டி யானைன்னு கேட்டேனாக்கா இந்த zeo வண்டின்னு தான் சொல்லணும். இந்த ஈவி குட்டி யானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் ஸ்பீடு 60 கிலோமீட்டரில் போகும். இந்த வண்டி நம்ம ஓட்டி பார்க்கும்போது ரொம்ப காம்பேக்டாக இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். பக்கத்தில் கூட டிரைவர் உட்காரத்துக்கும் நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு இடம், நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. காம்பேக்டாக ஒரு ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க, பவர் ஸ்டேரிங்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.